கற்பூரவள்ளியை வச்சு நம்ம ஒரு தைலம் தயாரிக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதோட நம்ம துளசி இலையும் பறிச்சிடலாம் கொஞ்சம். கற்பூரவள்ளி இலை ஒரு பத்து இலை, துளசி ஒரு பத்து இலை, மூணு கிராம்பு, பச்சை கற்பூரம் சிறிதளவு, வெத்தலை ஒன்று. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கடாயில் ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடேறட்டும். எண்ணெய் காஞ்சினா கற்பூர இலையை சேர்த்துக்கங்க. அதோட வெத்தலை இலையை காம்பு கிள்ளி நம்ம சேர்த்துக்கலாம். இதோட துளசி இலையும் சேர்த்துக்கங்க. மூணு கிராம்பு, பச்சை கற்பூரம் நல்லா சுண்டி வரணும். இந்த தலையெல்லாம் இதில் இருக்கிற சாறு கொஞ்சம் வெளியில் வர வரைக்கும் நல்லா வதக்கிங்க. நல்லா இந்த அளவுக்கு வதக்கிங்க. இப்போ ஆறட்டும். நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தைலம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நம்ம வீட்லேயே இருக்கிற கற்பூரவள்ளி இலையும் துளசி இலையும் செய்து நம்ம எடுத்து நம்ம வந்து ஒரு தைலம் தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த தைலம் வந்து நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லது. சுடு தண்ணியில் ரெண்டு ட்ராப் விட்டு நம்ம வந்து ஆவி பிடிக்கும்போது நெஞ்சு சளியெல்லாம் கரைஞ்சி போயிடும். அதே போல் குளிக்கும்போதும் நம்ம உடம்பு வலி இருக்கும்போது ரெண்டு ட்ராப் தண்ணியில் நம்ம இந்த தைலத்தை ரெண்டு ட்ராப் கலந்து குளிக்கும்போது உடம்பு வலியும் சரியாக போயிடும். தலைவலி தலைவலியும் கட்டுப்படுத்தும். வலி உள்ள இடத்துல நம்ம தலை இந்த தைலம் தேய்க்கும் போது தலைவலியும் குணப்படுத்தும். உடம்பு வலி, கை கால் வலி எல்லாத்துக்குமே இந்த தைலம் கேட்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.